அன்பர்களுக்கு வணக்கம். ஏப்ரல் பத்தொன்பது அஹ், எல்லாரும் ஓட்டு போட்டாச்சா? ஓட்டு போட்டாச்சான்னு சொல்றதை விட அஹ், சுய அறிவோடு பகுத்தறியும் திறனை பயன்படுத்தி ஓட்டு போட்டீங்களா? ஏன்னா நம்ம ஒரு ஓட்டு என்ன செய்ய போகுதுன்னுலாம் நினைக்காதீங்க. அஹ், நாட்டில் பிரதமர் வந்து பிரதமர்ல இருந்து அனைத்து அரசியல்வாதிகளா இருக்கட்டும், தொழிலதிபர்களா இருக்கட்டும், கோடீஸ்வரனா இருக்கட்டும், அஹ், குடிமகன்களா இருக்கட்டும், அனைவருக்கும் இருக்கிறது ஒரு ஓட்டு. இங்க சம உரிமை. இந்த ஓட்டை நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. இதை வந்து ஒரு பணத்துக்காக நம்ம ஓட்டை விற்கக்கூடிய அந்த பாவம் நம்மகிட்ட இருக்கக்கூடாது. நம்மளுடைய யாரோ ஒருத்தர் சொன்னா எல்லாருமே செம்மறியாட்டு கூட்டம் போல ஓட்டு போட்டுருவாங்கன்னு நினைக்கக்கூடிய நபர்களுடைய சிந்தனையை மாற்றுகின்ற விதமாக நமது ஓட்டு யாருக்கு வேண்டுமானாலும் போடலாம். ஆனா போடுவதற்கான ஒரு வலுவான ஒரு காரணம் நமது அஹ், பகுத்தறியும் திறனை பயன்படுத்தி நம்முடைய சுய அறிவை கொஞ்சம் யூஸ் பண்ணி நம்ம வந்து அதை செய்யணும். யாரோ சொன்னாங்கன்றதுக்காக அஹ், ஏதோ அஹ், செய்யணுன்றதுக்காக நமக்கே தெரியாம அவன் பண்ணா நானும் பண்ணுவேன்ற மாதிரி இந்த ஓட்டை வந்து வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. ஸோ நமக்கு பிடித்த நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுப்பதற்கான மிகச்சிறந்த ஒரு கருவியாக இந்த ஓட்டை நாம் பயன்படுத்துவோம்.